حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அதனால தான் மகான்கள் மன் அரஃப நப்சஹு ஃபகத் அரஃப ரப்பஹுன்னு சொல்லிட்டாங்க. யாரு தன் நப்சை அறிந்தானோ அவன் தன்னுடைய நாயனை அறிந்து கொள்வான். அல்லாஹ் லேசா விளங்கி அல்லாஹ் தஆலாவை அறிந்து கொள்ளும். லேசாண்டா லேசானது இல்லை, அல்லாஹ்வுடைய அந்த அறிவு ஞானம் அவனுக்கு கிடைச்சது. இப்ப நப்சு என்ன செய்யுதுங்க? அது இப்ப ஹக்களவுல போக விடாம குறுக்க நின்றுட்டு நம்மளை கலாட்டம் பண்ணும். உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்கறது நப்சு. இப்ப அல்லாஹ் அடையிறதுக்கு என்ன செய்யணும்? அபு யசீத் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அல்லாஹ் இடத்துல கேட்டான், உன்னை அடையிறதுக்கு நான் என்ன செய்ய, என்ன அமல் செய்யணும்னு கேட்டான். தா நப்சக வ தஆல், நப்சை விட்டு கொடுங்க, வந்துருங்க என்கிட்ட. உங்களுக்கு எனக்கு மத்தியில திரையா இருக்கிறதே அந்த நப்சு ஒன்று தான். அதனால நப்சு கெட்டது இல்லை, அதனுடைய குணப்பாடை பொறுத்து இருக்கு. நம்ம மனுஷனை எல்லாரையும் கெட்டவன்னு சொல்லுவோம்னா அவனுள்ள ஒரு குணாதிசயங்கள் மாறும் பொழுது, ஏன்னா மனித சொரூபம் இருக்கும். அல்லாமா இக்பால் சொல்றாங்க, சூரத்தை இன்சான் லைக்கின் சீரத்து நஹி. மனித அவயவங்கள் இருக்கு, மனித உருவம் இருக்கு, மனித வாடை இருக்கு, மனித குணம் இருக்கு. அதனால இவனை மனுஷன் சொல்றதுக்கும் இல்லை. சரி, அப்போ இந்த மனிதன் என்று சொல்ல முடியாத இந்த உருவத்தை மிருகம் என்று சொல்லிவிடலாமா? அதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னு கேட்டா தும் நஹி, வால் இல்லை. அதனால இவனை மிருகத்திலையும் சேர்க்க முடியல, மனுஷன்லையும் சேர்க்க முடியலடா. அப்போ மனிதனுடைய இப்ப இருக்கிற குணங்கள் இருக்குங்களே, இது நம்மளுடைய மறைவுக்கு பிறகு அதனுடைய இயற்கை கோலத்துல வெளியாயிடும். அது மற்ற சில மதஸ்தர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஜென்மமாக இங்கேயே வர்றதாக சொல்றாங்க. நம்மளுடைய இஸ்லாமிய அகீதாவில் அது ஒப்புக்கொள்ளப்படாது. ஏன்னா வர்ற பேச்சு அங்கே அப்படி காட்சி அளிக்கும். மஹ்ஷருடைய மைதானத்துல மனுஷன் துனியாவில் எந்த குணத்தின் பேர்ல இருந்தானோ அந்த குணத்தின் பேர்ல அவனுடைய தோற்றத்தை உருவத்தை மாற்றி அமைச்சிருவான். சமயத்துல அல்லாவுக்கு கடும் கோபம் வந்துட்டா துனியாவிலேயே கூட மனுஷனுடைய சொரூபங்களை மாற்றி அமைச்சிருவான். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான். ஏன்னு கேட்டா மனித உருவத்துக்கு தகுந்த குணங்கள் வரும். மனித உருவம் இருக்கு, ஒரு மனுஷன்ல தேள் குணம் இருக்கும். தேள் என்ன செய்யும் சொல்லுங்க?
போற போக்கில் ஒரு கொட்டு கொட்டி விட்டு போயிடும், அதுக்கு எந்த சிரமமும் ஏற்படாது. அதனால அதுக்கு எந்த சிரமம். ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க அவஸ்தைப்படுவீங்க. அப்ப இதே மாதிரி மனித சிருஷ்டிகள்ல சில பேர் போற போக்கில் உங்களை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு போடுவான். அவன் போய் வீட்டுல நிம்மதியா தூங்குவான், நீங்க ராத்திரிலாம் நித்திரை இல்லாம என்னை இப்படி பேசிவிட்டானே, என்னை இப்படி சொல்லிவிட்டானே, அவனுடைய அந்த கடும் சொற்கள் உங்க மனசை புண்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்ப அவன் உருவத்தால மனிதனா இருந்தாலும் குணத்தால எதால எதுக்கு ஒப்பா இருக்கிறான்? தேள் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களுக்கு ஒப்பா இருக்கு. அதனால கியாம நாளையில் அவன் அல்லாஹு தாலா தேள் வடிவத்தில் ஆக்கி மனுஷன் இன்னும் அருவருக்கத்தக்க இமாம் ஜமாத்துல இமாமுக்கு முன்னால செயல்படுறான் பாருங்க. இமாம் ருக்குவுக்கு போறதுக்கு முந்தி இவன் ருக்குவுக்கு போயிடுவான். அவர் அல்லாஹூன்னு ஆரம்பிச்ச உடனே இவன் குனிஞ்சிடறான். அவர் சமியல்லான்னு சொல்றதுக்கு முன்னாலே இவன் நிமிர்ந்து நின்றுக்கிறான். நிலையிலிருந்து அவர் அல்லாஹூ அல்லான்னு ஆரம்பிக்கிறவன் இவன் சைதாவில் போய் நெத்தி வச்சான். அப்போ எல்லா செயல்களையும் இமாமை விட முந்தி முந்தி செய்யறான். அந்த மாதிரி செயல்படக்கூடியவனுக்கே தண்டனை கியாமத்துல ஹதீஸ் ஷரீஃப்ல அவனை கழுதையினுடைய கோலத்துல அல்லாஹ் எழுப்பும். அப்ப கோலம் இருக்குங்களே, இதை நம்ம நம்புறதுக்கு என்ன உருவம் அமைஞ்சிருச்சு. அப்படி இதே உருவம் தான் நிலைக்குன்னு சொல்ல முடியும். குணத்தின் பேரிலே மனித உருவத்தை மாற்றப்படும். அதை நாடு நாள் அல்ல துனியாவிலையும் கொண்டு வந்துருவான் பிந்தின சமானாவில ஹதீஸ்ல. அதாவது மக்களுடைய பாவக்கிரியைகள் அதிகமா போயிட்டா துனியாவிலேயே அவங்களுடைய குணங்களை குணங்களின் பேரிலே அந்த உருவத்தை மாத்திக்கணும். சிலருக்கு மரண நேரத்துல வரும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அல்லாஹ் நம்மளை மனித உருவத்தோட கொண்டு சேர்க்கட்டும். ஏன்னா அது கேவலம் இல்லைங்களா? எப்போ பனி இஸ்ராயல்கள் ஒரு கூட்டம், அவர்கள் அல்லாஹ்வுக்கு விரோதமாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். அல்லாஹ் அவர்களை தடுத்தான், கேட்க இல்லை. அல்லாஹ் அவர்களை சபிச்சிட்டான். கூனு கிரதத்தன் ஹாசியின், சபிக்கப்பட்ட குரங்குகளாக பன்றிகளாக போங்கன்னு சபிக்கப்பட்டது. அந்த கூட்டத்தில் இருந்த வாலிபர்கள் எல்லாம் பன்றிகளாக மாற்றப்பட்டார். வயோதிகர்கள் கிழவர்கள் எல்லாம் குரங்குகளாக ஆயிட்டார். அப்போ முற்காலத்திலேயே அல்லாஹு தாலா மனித உருவத்துக்கு ஒரு தண்டனை கொடுத்திருக்கான். ஆனா இப்ப இருக்கிற குரங்கு அந்த இனத்தை சேர்ந்ததான். அவர்கள் மாற்றப்பட்ட உடனே புழுவாக துடிச்சு செத்து போயிட்டார், அழிஞ்சு போச்சு. அப்ப ஏன் அந்த தண்டனை கொடுப்பான்? நாம அல்லாவை மறக்கிறது இல்லை. அல்லாவுக்கு எந்த சக்தியும் இல்லைன்னு ஒரு மனுஷன் வழங்குறான். அதனால தன்னுடைய பாவ கிரியைகளை விட்டு அவன் நீங்காம இருக்கிறான். சதா அல்லாவை சங்கடப்படுத்துறான், அவனுடைய சிருஷ்டிகளுக்கு நோவினைகளை கொடுக்குறான். அதனால மாற்றப்படும். உதாரணம் சொல்றோம் பாருங்க, மனுஷன் நம்ம உதாரணம் சொல்றோம். சும்மா புலிங்க, அவர் புலி, புலியா, அதாவது புலி மாதிரி பாயிறாருன்னு சொல்றது இல்லைங்களா? சொல்றோம். கோபம் வரும்போது மனுஷன் பேசிக்கிறான் ஒருத்தருக்கு ஒருத்தர்.
கோபமா ஒருத்தன் பேசினான், ஏன்டா நாய் மாதிரி குலைக்கிறேன் இல்லைங்களா? அது கொஞ்சம் கோவ கோவம்னு கத்துனா, ஏன்டா கழுத மாதிரி கத்துறேன்? அந்த மாதிரி சொல்றான் பாருங்க. அது எதை ஒப்பிட்டு சொல்றான்? நீ மனித குணம் படைத்த நீ நாய் மாதிரி ஏன் குலைக்கிற? நீ நாய் குணம் உனக்கு ஏன் வந்துச்சுன்னு கேட்கறது அர்த்தம். விளங்குச்சுங்களா? அதே மாதிரி மனித உருவம் பூண்ட நீ கழுத மாதிரி ஏன் கத்துறேன்னு சொல்றாங்க. ரெக்கார்ட்ல பதிவாகுது அதை சொல்றேன். அருவருப்பான வார்த்தைகள். அதனால நம்ம எப்பவுமே அல்லாவுக்கு பயப்படணும். ஏன்னா இந்த உருவம் இருக்குங்களே, இது அல்லாவுடைய உஜூதை கொண்டு நிலைச்சு நிற்கும். அதனால இது மனித உருவமா தான் இருக்கணுங்கிறது சட்டம் இல்லை. அல்லாஹ் தான் நாடிய உருவத்துல மாத்துறதுக்கு அவன் உரிமை இருக்கு. ஆனா அவன் கருணை கடலா இருக்கிறதுனால மனிதர்களுக்கு மத்தியில உங்களுக்கு கேவலம் வந்துருமேங்கிறதுக்காக நம்மளுடைய உருவங்களை எல்லாம் மாத்தாம இருக்கு. ஆனா கியாமத்துல மாத்தி காமிச்சிருவான். கியாமத்துல ஒரு பெரிய மனுஷன் வருவான், அகம்பாவி, மனித சிருஷ்டிகளுக்கு நோவினைகளை செய்யறது. என்ன, தன்னிடத்துல இருக்கிற வசதிகளை வச்சு செல்வாக்குகளை வச்சு சிருஷ்டிகளை துன்புறுத்தக்கூடியவன், என்ன இன்னல் கொடுக்கக்கூடியவன். அவனை எப்படி கொண்டு வருவான்? அல்ல மனித உருவம் இருக்கணும், கழுத்துக்கு மேல எறும்பு தலை மாதிரி இருக்கும், எறும்பு தலையை வச்சு விட்டுருவான் அவனை கேவலப்படுத்தி காட்டுறதுக்காக. ஏன்னா அவனுக்கு அந்த சக்தி இருக்கு. அதனால மௌலானா ரோமி ரஹமத்துல்லாஹி ம் என்ன சொல்றான், வெளி உருவத்தை பார்த்து ஏமாந்து போவாங்க. உன்னை இந்த உருவத்துல படைச்சானே அந்த அல்லாவுக்கு நீ நன்றி செலுத்து, அவனை அறியறதுக்கு முற்படு, அறிஞ்சு அதுல தரிப்பட்டு நேர்மையின் பக்கம் வா, உன்னுடைய படைப்புக்குள்ள லட்சணங்களை நிரூபிச்ச மாதிரி. என்ன சொல்ற? என்ன சில சிருஷ்டிகளை சில குணம் நம்ம சாப்பிட்டு மிச்சத்தை கொண்டு தெருவில் போட்டா ஒரு நாய் சாப்பிடும், அடுத்தாப்புல ஒரு நாய் வந்துச்சு. இந்த முந்தின நாய் சும்மா இருக்குமா? ரெண்டும் அந்த எலும்புகளை விட்டுப்பட்டு கரு உருண்டு ரெண்டும் குலைச்சிக்கிறத பார்த்தா நமக்கு பயமா இருந்துச்சு. இது நாய் குணம்னு சொல்றோம். இந்த குணம் மனுஷனுக்கு வரலாமா? இப்ப இந்த குணம் மனுஷனுக்கு இல்லைன்னா அந்த பெருந்தன்மை என்ன இருக்கணும்? சந்தோஷமாக தன்னுடைய சக்திக்கு தகுந்தாப்புல பிறரை தன்னுடைய வருமானங்கள்ல தன்னுடைய ஆகாரங்கள்ல அவர்களுக்கு ஒரு கொடி கொடுக்கும். என்ன இப்போ பெத்த தாய் மேல காயிறான், கிழவி செத்தா தான் நம்ம வயிறால சாப்பிடலான்னு சொல்றோம்.
இந்த கிழவன் எப்ப சாவான், எப்ப நம்ம நிம்மதியா திங்கலாம். அப்ப பெத்த தகப்பனையும் தாயையும் கூட அவர்களுக்கு உணவளிக்க தனக்கு கிடைச்ச உணவுல பங்கு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறான்னு சொன்னான். இப்ப அந்த நாய் குணம் இவன்ல வந்திருக்கா இல்லைங்களா? எச்சி இலையை கொண்டு போட்டு அதுல நாலு எலும்பு கிடச்சுன்னா ஒரு நாய் கடிக்கும் போது அடுத்த நாய் வந்தா ரெண்டும் இலையை விட்டு விட்டு கர் புருண்டு சீரிக்கு சிங்காரிக்கிட்டு தெரியுதுங்களா? சில மனிதர்கள்ல ஓநாய் குணம் வரும். அது என்ன, தன்னுடைய சுயநலத்துக்காக பிறரை அடிச்சு குடிச்சு புடுங்கி தின்னுடும். யாருக்கு என்ன இடையூறு செஞ்சாலும் கவலை, தானும் தான் மனைவி மக்களும் சுகமா வாழும், தான் வயிறு கம்பணும். உருவம் யாருது இருக்கு? உருவத்தால மனிதனா இருக்கான், குணத்தால ஓநாய். அதனால கியாம நாளையில அவனை ஓநாயாவே எழுப்புவான். இதை நான் நஃப்ஸ விளக்கறதுக்காக சொன்னேன். இது மேல் மிச்சமான பாஷை, மேல் மிச்சமான பிரசங்கம் என்னால தேவை. ஆகையினால நீங்க நஃப்ஸ முத்துமைன்னாவாக்கணுங்கிற அந்த கவலை இருக்குங்கிறது அதை விட்டுரு. நஃப்ஸ படைச்சவன் அல்ல, அதை அம்மாராவா வச்சவன் அல்ல, முல்ல லவ்வாமா வாக்கினவன் அல்ல, முல்லிஹிமா வாக்கினவன் அல்ல. அந்த அல்லாவே அந்த நஃப்ஸ முத்துமைன்னாவா ஆக்கி விடுவான் இன்ஷா அல்லாஹ். என்ன ஆக்கி அழைப்பான். எப்படி அழைப்பான் அப்புறம்? யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமைன்னா, ஆத்ம சாந்தி அடைந்த நஃப்ஸே, என்ன சம்பூர்ணமாக பொருந்தி கொண்ட நஃப்ஸே, இப்போ வா, இர்ஜி இலா ரப்பிகா, ரப்பலால நீ மீளுவாயா, போதும் நீ இப்ப துனியாவில் நீ என்ன அடையணுமோ அதை அடைஞ்சிட்ட, இப்ப வா. அப்ப அதை நம்மளுடைய சக்தியில அல்லாஹ் கொடுக்கும். சும்மா சொல்றவங்க சொல்லி விடுவாங்க, இந்த அம்மாராவை மாத்த வேணாமா. எப்படி மாத்துவீங்க? நம்ம சக்தியில எங்க இருக்கிறது? அது கருணை கடலான அல்லாஹ் தான் மாத்தும். அல்லாஹ் மாத்துவான், நாம அவசரப்படக்கூடாது. படிப்படியா அல்லாஹ் மாத்துவான். நமக்குள்ள டியூட்டியே செய்யும். இத்துமினா அமைதிக்கு சொல்றோம். முத்துமைன்னாண்டா அமைதி அடைந்த நஃப்சுன்னு சொல்றோம். அமைதி எப்ப ஏற்படும்? ஹக்க அறிஞ்சு சம்பூர்ணமா அவனுக்கு தலை சாட்சி, என்ன இது என்னுடைய சக்திக்கு உட்பட்ட காரியம் அல்ல, அல்லாஹு தாலா தான் என்னை இந்த அளவு கொண்டு வந்தான், இதற்கு மேல கொண்டு போனாலும் அல்லாஹ், கீழே போட்டாலும் அல்லாஹ். நாம நம்மளால எதையும் செய்ய முடியாது, நம்மளை தற்காத்து கொள்ள முடியாது. நாம தான் லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதுறோம். லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் உன்னத அந்தஸ்துல படைச்சிருக்கோம் படைச்சிருக்கோம் நாம் அவனை உயர் குணத்துல படைச்சிருக்கோம். ஆனாலும் அந்த மனிதன் தன்னுடைய செயல்களால் என்ன செஞ்சுக்கிறான்? சும்மா ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபி, பிறகு அவனை ரொம்ப கேவலத்திலையும் தாழ்ந்தவர்களை தாழ்ந்தவர்களாக நான் ஆக்கிடுறேன். அது தண்டனை.
மனுஷன் உயர்ந்த குணத்துல போனா மலக்குகளுடைய அமரர்களுடைய குணம், தாழ்ந்து போவானே ஆனால் மிருகங்களுடைய குணம் வரும்.
ம்.
விளங்குச்சுங்களா?
ஆ.
மற்றவங்க சொல்றாங்க, பிற மத சகோதரர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன், போன ஜென்மத்துல நான் மனுஷனா இருந்துட்டேன், எல்லாரையும் துன்புறுத்திக்கிட்டு இருந்தேன், அதனால இந்த ஜென்மத்துல நாயா வந்துட்டேன். நாம இங்க அப்படி வர்றது விளங்குச்சுங்களா? கியாமத்துல எழுப்பும் போது அல்லாஹு தஆலா என்ன அசல் குணம் இருந்துச்சுங்களோ அந்த குணத்தின் பேர்ல சரீரத்தை மாற்று. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கட்டும். ஏன்னா அதிகமா நான் அதில் வலியுறுத்தி சொல்ல பயப்படுறேன், எனக்கே பயமா இருக்கு.
ஜி.
இங்கேயே அல்லாஹ் நம்மளை மாத்திட்டா நம்ம கதி என்ன ஆகும்? ஏன்னா ஆச்சரியப்படுது. அவன் மாத்தினான்னு சொன்னா நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஜி.
ஏன்னா நம்மளுடைய குணங்கள் அப்படி இருக்கு.
ம்.
அப்ப மனித உருவங்கள் இருக்கு, மனித பண்பு இல்லைன்னு சொன்னா இப்ப காலப்போக்கு எப்படி இருக்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ கடவுளே வேணாங்கிற காலம், மதமே வேணாங்கிற காலம், இதெல்லாம் என்னத்துக்கு மனுஷனுக்கு தேவையில்லாததுன்னு சொல்ற காலம். அதனால நம்மளுடைய அறிவு போதும், காலேஜ் அறிவு போதும், பள்ளிக்கூடத்து அறிவு போதும்னு சொல்ற காலமா போச்சு. அதனாலேயே உலகம் அல்லல் படுது. அகில உலகம் இப்ப அமெரிக்கா இருக்கு, அறிவு வளர்ச்சி அடைந்த நாடு, ராக்கெட்லாம் விடுறான் சந்திர மண்டலம். ஆனா அதிகமாக பைத்தியம் பிடிக்கிறது அமெரிக்காவில் மனிதர்கள், அதிகமாக சுட்டு கொலை செய்யறது அமெரிக்காவில், மனுஷனை மனுஷன் சுட்டு சாவடிக்கிறது.
ம்ஹும். ஐயா.
அப்ப இவ்வளவு அறிவு வளர்ச்சி அடைஞ்சு அமைதியா வாழ முடியும். இப்ப அவன் என்ன கேட்கிறான், அமைதிக்குரிய வாழ்வு எங்க இருக்கு? என்ன சொல்ற? உலகமே இப்ப அல்லல் படுது. என்ன எல்லாம் இருக்கு, அமைதி. ஒரு நாட்டுல கூட நிம்மதி அமைதி, பொருளாதாரம் சில நாட்டுக்கு அதிகமா இருக்கு, அமைதி, எதிரிகளுடைய பயம். ஏன்னா மனுஷனை பார்த்து இவன் மனுஷன் தானேன்னு நம்ம தைரியமா போக முடியும். ஏன்னா மனித உருவம் இருக்கு, ஓநாய் குணம் இருக்கு, பாஞ்சிடலாம். மனித உருவம் இருக்கு, தேள் குணம் இருக்கு, சடான்னு ஒரு கொட்டு கொட்டிட்டு போயிடுறோம், ஒரு சொல்லு சொல்லிட்டு போயிடுறாங்க, நாம வேதனைப்படுற மாதிரி. அதனால மனிதர்களுடனே இணைந்து அணைந்து வாழ முடியும். அதனால தான் மிகுதமாக மகான்கள் மனிதர்களுடைய சகவாசங்களை விட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய குணங்களை பார்க்கிறாங்க, உருவத்துக்கும் குணத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால இவர்களை மனிதர்களாக நம்பி இவர்களுடனே வாழ்ந்தால் நமக்கு எப்பவும் கழுத்த இருக்கும், மோசம் செய்வாங்க. இப்ப நாட்டுல நடக்குதா இல்லைங்களா? ஒருத்தன் ஒருத்தன் வெட்டி போடுறானா இல்லைங்களா? மனுஷனை மனுஷன் அடிச்சுக்கிறானா இல்லைங்களா? ஏன் அடிச்சுக்கிறான்?
ஐயா.
பேராசை இல்லை, ஒண்ணு அடுத்தவன் சொத்து எடுத்துக்கணும். குணம் மனித குணம் வராததுனால அடிச்சுக்கிறான். அதாவது மிருக குணங்கள் அதிக அதிகரிச்சு. ஏன்னா அதுக்கு நல்ல பக்குவப்படுத்தக்கூடிய நிலைகள் இல்லை. பள்ளிக்கூடங்கள் இருக்கு, கலாசாலைகள் இருக்கு, காலேஜுகள் இருக்கு, யூனிவர்சிட்டி இருக்கு. எவ்வளவு தூரம் போய் படிச்சாலும் மனுஷனுக்கு ஆத்மீக பயிற்சி இல்லை, தெய்வ பக்தியை உண்டாக்குற கல்வி இல்லை. விளங்குச்சுங்களா? அதனால அந்த போதனைகள் இல்லாததுனால அவனுடைய குணத்தை மாற்ற முடியும். இப்ப அடக்கிறதுக்கு நாம என்னென்ன செய்யறாங்க நாட்டுல? தடியடி. முந்தி கும்பலா சேர்ந்து எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டா போலீஸ் வந்தவொடனே முந்தி என்ன செய்வான்? லத்தி சார்ஜ், தடியடி. அப்புறம் கும்ப கலையிலண்டா கண்ணீர் புகை, குண்டு வெடிப்பான், என்ன கண்ணெல்லாம் எரியும், கசக்கி ஓடி பண்ணான். அதுலயும் கலையில அடிச்சுக்கிறான்னு சொன்னான், துப்பாக்கி சூடு. இதை கையாளும். அருமை நபி அவர்கள் வந்து இஸ்லாத்தை பரத்திய காலத்துல தடியடியும் இல்லை, கண்ணீர் புகை குண்டும் இல்லை, துப்பாக்கி சூடும் இல்லை, கலாசாலையும் இல்லை, காலேஜும் இல்லை, யூனிவர்சிட்டியும் இல்லை. இருபத்தி மூணு வருஷத்துக்குள்ளால அகில உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய உத்தமர்களாக மாத்தி விட்டாங்க அரபு நாட்டு வந்தார்கள். அந்த நாட்டு மக்கள் குணத்தால ரொம்ப மூர்க்கமான மக்கள். அங்கேதான் அல்லாஹ் தாலா தன்னுடைய நபியை உண்டாக்க. என்ன ஒரு காலு ரூபா ஒரு மனுஷன் இருந்தா அதை கொலை செஞ்சு எடுத்துக்குவான், கேட்டு வாங்குறது. இவன்ட்ட என்ன கேட்கறது? கழுத்தை வெட்டி போட்டுவிட்டு கால் ரூபா எடுத்துட்டு போட்டான், ஒரு திருகன்னு சொல்றோம். அப்ப அந்த மாதிரி குணம் படைத்த மக்கள். அப்ப மனித குணம் போச்சுக்கலாம். இப்ப நபி அவர்கள் வந்து போதனைகள் செஞ்சு அந்த மக்கள் எவ்வளவு மாறிட்டாங்க. தான் பசித்திருந்து தன்னுடைய பங்கு உணவை ஒரு ஏழைக்கு கொடுத்து அவனை சாப்பிட வச்சு அவனை மகிழ வச்சு பார்த்து ஆனந்தப்படுற அளவுக்கு அந்த கூட்டம் ஆயிடுச்சு. அப்ப மனுஷனை மாற்ற முடியும். மனிதனை அமர அமரர்களுடைய குணத்துல மல மலக்குகளுடைய குணத்திலையும் கொண்டு வர முடியும். மனுஷனை அறவே அவனுக்கு பயிற்சி அளிக்காம விட்டுவிட்டா அவன் கெட்டு போக முடியும். அவன் வளர்க்குற குழந்தை பிள்ளைகளை சின்ன பிராயத்திலிருந்தே நம்ம சீர்திருத்தி அவனை கொண்டு வந்தான். கடைசியில மனுஷனா வர்றான். காலேஜில் படிச்சு பெரிய டிகிரி வாங்கி பெரிய ஆபீசரா வர்றான், மந்திரியா வர்றான், எம்பியா வர்றான், பெருசு பெருசா வர்றான். ஒண்ணுமே இல்லாம விட்டான் அவனு. எந்த கண்டிப்பு இல்லாம விட்டா தருதலையே போயிட்டான். சொல்றோம், வீணா போயிட்டான் பிள்ளைன்னு சொல்றோம். காரணம் என்ன? பயிற்சி. அவனை திருத்த இல்லை, சீர்திருத்தம் முற்படை. அதனால தாங்க இந்த நப்சு பிரச்சனையை போராட்டத்தை விட்டுருங்க.